வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை. நம்முடைய அண்டா செந்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். செந்தமிழன் சீமான் அவர்கள் வேளாண்மை செய்யறதுக்கு ஆட்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப குறைவா இருக்குது. அதனால இப்ப எப்படி இருக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மக்கள் வேலைக்கு வரணும், வேளாண்மை செய்யறதுக்கு வேலைக்கு வரணும்னா அவங்களுக்கு வந்து அன்னைக்கு ஒரு மது பாட்டிலும் கையில ஒரு ஐநூறுரூவா காசும் கொடுத்தாதான் வருவான்ற சூழ்நிலையில இன்னைக்கு இருக்குது. அப்படி வாங்கி கொடுத்தாதான் வந்து வேளாண்மை செய்ய முடியுது. இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. சில எங்க ஊர்ல கூட நிலத்துல பயிர் செய்ய பயிர்த்து கூட ஆள் கிடைக்காதால சில நேரங்கள்ல அந்த மாதிரி வாங்கி கொடுத்தா வேலை வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்ற செய்தியை வந்து அண்ணன் சீமான் வந்து பதிவு பண்றாரு. அதை நம்ம அண்டா செந்தில் இவ்வளோ பெருசா ஆக்குறாரு. எப்படி ஆக்குறாருன்னா, செந்தமிழன் சீமான் அவர்கள் மது பாட்டில வாங்கி கொடுத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்துதான் வேளாண்மைக்கு ஆட்களை தேடுகிறார். சீமானே வந்து மது குடிக்கிறத வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அவரே வாங்கி கொடுக்குறாரு, அவரு வந்து வெளியே வந்து பேசுறாரு அப்படின்னு இவர் இஷ்டத்துக்கும் ஒரு புலம்பல். சீமான் வந்து மது வாங்கி கொடுத்தாரு, மது வாங்கி கொடுத்து வேலையை வாங்கிட்டாரு அப்படின்னு. உண்மையில தான் இங்க இன்னைக்கு நாட்டில் நடக்கிறத வந்து செந்தில போய் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நீங்க போய் பாருங்க செந்தில், அண்டா செந்தில் அவர்களே, கிராமத்து பக்கம் போங்க. நீங்க கிராமத்துல விவசாயம் பண்றதுக்கு வேளாண்மை செய்யறதுக்கு ஆட்கள் யாராவது வராங்களான்னு பாருங்க. குறிப்பா ஆண்கள் வராங்களா அப்படின்றத நீங்க போய் பாருங்க. இன்னைக்கு இந்த நாட்டுல ஒரு விவசாயம் செய்யறதுக்கு வேளாண்மை செய்யறதுக்கு ஆட்கள் வரலன்னா இதை வாங்கி கொடுத்தாதான் வருவான்னா அதுக்கு காரணம் யாரு? இதை பத்தி நீங்க பேசுறதுக்கு தயாரா? இன்னைக்கு நாடு இந்த நிலைமைக்கு போய்விட்டது. நாங்கெல்லாம் விவசாயம் பண்ணோம் ஒரு காலத்துல, இப்பெல்லாம் நாங்க விவசாயத்தை நிறுத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிப்போச்சு. ஆனா இன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லை. ஏன்னு கேட்டா இன்னைக்கு வேலை செய்ய வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு பெரும் குடிகாரர்களா ஆகிட்டாங்க. யாரு? இந்த திராவிட மாடல் அரசு தான். இந்த அண்டா செந்தில் தூக்கி பிடிக்கிறல்ல அல்லக்கையா அண்டா செந்தில், திமுகவின் அடிவரடி அண்டா செந்தில். இன்னைக்கு நாட்டுல இன்னைக்கு தான் செந்தில் நடக்குது. இன்னைக்கு எந்த வேலைக்கு போனாலும் ஏன் ஓட்டு போடுறதுக்கு நீ ஆளை கூட்டு போனாலும் கோட்டர் பிரியாணி வாங்கி கொடுத்ததுனால நீங்க உங்க உங்க கட்சியை ஓட்டு போடுறேன், இல்லைன்னா உங்க கட்சிக்கு ஓட்டு போடுவானா யாராவது? அதை வாங்கி கொடுக்கறது யாரு? ஓட்டு போடுறதுக்கு வாங்கி கொடுக்கறது யாரு? நீ தூக்கி பிடிக்கிற இந்த திராவிட மாடல் அரசு தான். இது தெரியாதா உனக்கு? நீ எந்த அண்டாவில ஒளிஞ்சுன்னு இருக்கிறேன்னு தெரியல செந்தில. என்னையாவது வர அந்த அண்டாவில இருந்து எழுந்து அப்படி முகத்தை காமிக்கிற மாதிரி, ஆமை காமிக்கிற மாதிரி காமிக்கிற, பொசுக்குன்னு காமிச்சிட்டு அந்த அண்டாவுல போய் ஒளிஞ்சிக்கிற மாதிரி ஒளிஞ்சிக்கிற, நாட்டு நடப்பே தெரியாம பேசுற. இனி என்ன இன்னைக்கு நாடு அப்படிதான் இருக்குது. இன்னைக்கு நாடு கெட்டு குட்டி சோறா போச்சியா. எந்த வேலைக்கு ஓடனாலும் அன்னைக்கு அவனுக்கு வந்து மது வாங்கி கொடுத்தாதான் வேலைக்கு வருவான்றான். அன்னைக்கு அந்த காசை கொடுத்தாதான் அந்த கூலி வேலைக்கு வர்றேன்றான்.
இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சது இந்த திராவிட மாடல் அரசு தானே. நீ யாரை கேட்கணும்? அதை விட்டாரு சீமான் அவர்களே. அப்படியே அவர்கள் மது கேட்டிருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாமா? என்னமோ அவரு போய் வாங்கி கொடுத்த மாதிரி. அவரு இருக்கிறது சென்னையில, என்ன அங்க நான் இது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு வந்து செய்தியை சொல்றாரு. அவரு அங்க போய் ஊர்ல கிராமத்துல உட்காந்துன்னு விவசாயத்தை பார்த்து இங்க இருக்கிற மக்கள் போராட்டத்தையும் உங்ககிட்ட இந்த திராவிட மாடல் அரசு கிட்ட மல்லடிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குது, இந்த போராட்டத்துக்கே நேரம் சரியா இருக்குது. தினம் தூங்கி இருந்தா ஒரு போராட்டம் ஆகி போச்சு. மக்கள் பிரச்சனையாக ஓடி போய் போராட வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு ஆயிரம் போராட்டங்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை முன்னெடுத்து நடத்தி இருக்குது. இதுல வந்து அங்க போய் கிராமத்துல போய் இந்த வேலையை ஆனா செந்தமிழன் சீமான் அவர்கள் பாப்பாருன்னா உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா இல்லையா? உனக்கு சீமானையா போய் அந்த வேலையை அங்க பார்த்தாரு, அங்க நடக்கிறத சொல்றாரு, இது மாதிரி வாங்கி கொடுத்தாதான் அங்கெல்லாம் வரான். அது மாதிரி சில சமயத்துல எங்க வீட்டுல இருக்க கூட அங்க வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு செய்தியை சொல்றாரு. அப்போ அப்ப ஏன் அந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு அண்டா செந்தில் வந்து ஒரு புள்ளி வைக்கிறார். ஒருத்தருக்கு வந்து மது வாங்கி கொடுத்து தான் அந்த வேலையை வாங்க வேண்டுமா? அவனை திருத்த முடியாதா? ஏண்டா செந்தில், இதுக்கடா நாங்க வந்து அங்க உக்காந்து மல்லடிச்சுக்கிறோம், நீங்க வந்து குடிக்க வச்சு குடிக்க வச்சு அனுப்புவீங்க, குடிக்க கத்து கொடுத்து அனுப்புவீங்க, தெரு முழுக்க சாராய கடையை திறந்து வைப்பீங்க, ஊரு ஊரா இருக்கிற ப பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிட்டு மதுக்கடையா திறந்து வச்சிருப்பீங்க. இந்த பக்கம் திரும்பினா மதுக்கடை, அந்த பக்கம் திரும்பினா மதுக்கடை, இந்த எழு இந்த சென்னையில தான் இருக்குன்னு பார்த்தா எந்த கிராமத்துல போத்தா போனாலும் அதுதான்டா இருக்குது. இந்த செந்தில் அண்டா செந்தில் இந்த படுபாவிக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. அந்த போய் கிராமத்துல போய் பாடுறான். அந்த கிராமத்துல வாசல்ல காலை எடுத்து வச்சா அன்னைக்கெல்லாம் விவசாயிங்க பச்சை பசல விவசாயம் பண்ணிருந்தான். இன்னைக்கு அந்த விவசாய நிலத்துக்கு போய் போய் பார்த்தா அந்த விவசாய நிலத்துல வச்சுக்கிறாயா மது கடையா, டாஸ்மாக் அப்படின்னு சொல்லி. எந்த ஊர் வாசல்ல போனாலும் நீ அந்த மது கடையில உள்ள போய் தான் அந்த கிராமத்து உள்ளே போக முடியும். அப்படி வந்து மது கடையில திறந்து வச்சுட்டு இழவுக்கு பிறந்தவனுங்களை, நாசமா போனவனுங்களை எல்லாத்தையும் நீங்க பண்ணி போட்டு தெரு தெருவா திறந்து வச்சிடுறீங்க. இதுல வேற ஐயா முதலமைச்சர் வேற விளம்பரம் கொடுக்குறாரு. ஆஹ் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து யாரும் வந்து மதுவிற்கோ புகையிலைக்கோ போதை பொருளுக்கோ அடிமையாகி விடாதீர்கள். நான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறேன். யாரு? ஐயா ஐயா திராவிட மாடல். எப்பேற்பட்ட நடிகருங்க பாருங்க, தேர்ந்தெடுங்க மக்களே, இதெல்லாம் நீங்க தான் பார்க்கணும். எப்பேற்பட்ட நடிகர்களை வந்து அவங்க அப்பா வந்து பயங்கரமா நடிப்பாரு. அதை விட சொல்லுவாங்களே, தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி முதல்வர் அவங்க அப்பாவோட மிக தெளிவா இருக்கிறாரு. தெரு தெருவா கடைகளை திறந்து வச்சுட்டு, தெரு தெருவா டாஸ்மாக திறந்து வச்சுட்டு குடிக்கிறதுக்கு இவங்களே வந்து எல்லாத்தையும் இவங்க ஓட்டு போறது தான் இல்ல, இவங்க மாநாடு நடத்துறாங்க. பாத்து பாருங்க, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த இளைஞரணி மாநாடு நடத்தினாரு. ஒரு சாராய பாட்டிலு, ஒரு டாஸ்மாக் பாட்டிலு எல்லாம் மொத்த பேரும் வந்து அங்க அந்த மாநாட்டுக்கு வரல, அந்த ரெண்டு டான்ஸ் விட்டாங்க பாருங்க, அந்த ஜெட்டி போட்டுன்னு நாலு பேர் பொம்பளைங்க டான்ஸ் ஆச்சுன்னா வந்து தெலுங்கு பாட்டை வந்து போட்டா போட்டு விட்டாங்க. அந்த டான்ஸை பார்த்தவன் தான் அதோட நேரம் வந்தான், பாட்டில திறந்தான், உட்காந்தான், புல்லு ஊத்து ஊத்துனான், சீட்டாருனா. அப்புறம் பார்த்தான், நாங்க செஞ்சு வச்சிருந்தோம் பாரு பிரியாணி கிரியாணி எல்லாம் மொத்தத்தையும் அடிச்சு பாதி புடுங்கினான். புடிங்கிட்டு அது காலி ஆகி போச்சு. ஏ என்ன பாட்டில தூக்குறான், என்ன குண்டான தூக்குறான், எல்லாத்தையும் தூக்கின்னு அடிச்சு தூக்கின்னு ஓடுறான். ஆடா அண்டா செந்திலே, உனக்கு ஏதாவது இருக்குதாயா உனக்கு? இதையெல்லாம் போய் நீ அங்க கேப்பியா நீ? ஐயா முதலமைச்சர் அவர்களே, நம்ம மாநாட்டிலே இவ்வளவு அநியாயமா அக்கிரமம் நடந்தது முதலமைச்சர் அவர்களே, ஐயா துணை முதல்வரே, நம்ம நீங்க நடத்துற இளைஞர் மாநாடு தான் இவ்வளவு அக்கிரமம் நடந்தது. சூதாடிங்கிறான் அங்க வந்து உட்காந்து பாட்டில் வச்சுக்கின்னு எல்லாத்தையும் கொள்ள அடிச்சு ஓடி போயிட்டாயா. எடுத்து இருந்த வாங்கி வச்சிருந்த பொருள் எல்லாம் திருன்னு ஓடுறான், இந்த பக்கம் வந்தா தூக்கின்னு ஓடுறான், அந்த பக்கம் வந்தா தூக்கின்னு ஓடுறான். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நாட்டுக்கு கெடுத்து குட்டி சவராக்கிட்டு சீமான் அவர்கள் சொல்றார் பவ்யமா, சீமான் அவர்கள் அவர்களை வந்து சொல்லி திருத்த வேண்டும். எப்பா நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறது வந்து இன்னைக்கு வந்து பன்னெண்டு கோடி பேர்ல ஒன்பது கோடி பேருக்கு மேல குடிகாரன். எப்படி நாடு எப்படி இருக்கு பாருங்க மக்களே, சிந்திங்க. முதலமைச்சர் சொல்றாரு, உங்க போதை பொருள் அடிமான் தந்து வச்சுட்டு அவருக்கு எடுபடி இந்த அண்டா செந்தில் இந்த அண்டா செந்தில் சொல்றான், போய் அவர்களை வீடு வீடாக சொல்லி சீமான் அவர்களே யாரும் குடிக்காதீங்கப்பா, பாட்டிலாம் வேணாப்பான்னு சொல்லுங்க, அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்கள வந்து வே விவசாய மரத்துல வேலை செய்ய சொல்லுங்க. ஏண்டா செந்திலு, இப்படி சொன்னா எவனாவது வந்து விவசாயத்துக்கு வந்து வேலை செய்வானாடா? அந்த விவசாயத்துல செஞ்சு வச்சுற பயிரை அவ்வளவு அந்த அறுவடை எல்லாம் எப்படி எப்படி வந்து எடுக்க முடியும்? அவன் போடா உன் வேலையை வேணான்னு போயிடுறான். அப்ப விவசாயத்தை வந்து நாசமாக்கிடலாமா? அப்ப திருத்த வேண்டிய இடத்துல யாரு இருக்கிறான்றது கூட தெரியாத அறிவு கட்ட முண்டமாயா நீ? உன்னை அதனாலதான் உன்னை அந்த டீ தொலைக்காட்சியில இருந்து நீ சரியான ஆள் இல்ல, உனக்கு பேட்டி எடுக்க தெரியாம பேட்டி எடுக்கிற, அந்த தொலைக்காட்சியில இருந்து உன்னை துரத்தி விட்டான். அல்ல கை வேலையை பாத்துக்கின்னு சீமான் வந்து போய் ஊடு ஊடா ஒவ்வொருத்தரையா சொல்லி சொல்லி திருத்தணுமா? இவங்க வந்து ஊத்தி ஊத்தி கொடுப்பாங்களா, எல்லாருக்கும் தெரு தெருவா ஊத்தி கொடுப்பாங்களா, ஊடு ஊடா போய் சொல்லணுமா? இதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு செய்யற வே இவர் கொடுக்குற பணி கொடுக்குறாரு இவர். ஏண்டா உங்களெல்லாம் நாங்க எதை கொண்டுடா அடிக்கிறது? ஏற்கனவே சொல்லிட்டோம் பல முறை, எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியாம. அதனால போய் டிவியில பேசுறாரு பார், அவர்கிட்ட போய் சொல்லு, போதைப் பொருள் எல்லாம் பயன்படுத்தாதீங்க, மதுவுக்கு அடிமை ஆகாதீங்கன்னு சொல்றாருல, அந்த முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லு. ஐயா முதலமைச்சர் அவர்களே, ஐயா துணை முதல்வர் அவர்களே, நாடு ஒரு நாசமா போச்சுன்னு சீமானே சொல்றாரு. அங்க வந்து கோற்றம் இதுவும் வாங்கி கொடுத்தாதான் வேளாண்மைக்கு ஆள் வரான், இல்ல வேளாண்மையே நடக்கலன்னு சொல்றாரு. இப்படி போச்சேன்னா நாட்டுல நான் எப்படிங்க வேலை நடக்கும் அப்படிதான் அங்க போய் சொல்லுவியா? முதலமைச்சர்கிட்ட சொல்லுவியா? துணை முதலமைச்சர்கிட்ட சொல்லுவியா? இல்ல இருக்கிற அதன் துறை சார்ந்த அமைச்சருங்கிட்ட அவங்க கிட்ட போய் சொல்லுவியா? இதுக்கு ஏதாவது துப்பு இருக்குதா உனக்கு? பரதேசி பரதேசி. அதை விட்டு விட்டு உக்காந்து டிவியில உட்காந்து சீமான் வந்து கூட்டாதாங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்ற சொல்றாரு, திருத்த மாட்டுறாரு. நாங்க திருத்தணுமா? ஒவ்வொருத்தரையா திருத்தணுமா? இதுதான் சீமானுக்கு வேலையா? ஒவ்வொருத்தரையா நீ குடிக்க வச்சு குடிக்க வச்சு ஊத்தி ஊத்தி ஆரம்பிச்சீங்கன்னா நாங்க கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்கள வந்து ஏம்பா குடிக்காதீங்க குடிக்காதீங்க திரும்பி சொல்ற வைக்கிறதா? இதுவா எங்க வேலை?
முன்னெல்லாம் நாங்க ஒரு இதை பொதுமக்கள் பார்வைக்கு நாங்க வச்சுட்டு போறோம். பார்த்துங்க, இந்த அட்டா செந்தில் இதெல்லாம் அடிக்குதுன்னு அடிங்க. திராவிடத்தின் அடிவருடி, திராவிடத்தை தொங்கி போன திராவிடத்தை தூக்கி பிடிக்க வந்து இருக்கிற கொள்கை கோமான் ஐயா சுபவீ அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு காலகட்டத்துல இந்த சுபவீ திமுக பத்தி யாரும் பேசவே பேசாதீங்க, திமுக சீமான குறிப்பா சீமானை பத்தி யாரும் வாய் திறந்து பேசாதீங்க, யாராவது பேசுனா சீமான் பெரிய ஆள் ஆயிடுவாரு, சீமான் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருவாரு, அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சீமானை பேசுறதை தவிர்த்துடுங்க, நாம வந்து கட்சியை வந்து ரொம்ப சிறப்பா நடத்தின்னு போலான்னு சொன்ன மிகப்பெரிய அறிவாளி தான் இந்த சுபவீர பாண்டியன். இன்னைக்கு இந்த சுபவீர பாண்டியன் அண்ணன் சீமானுடைய போராட்டத்துக்கும் அவருடைய பேச்சு வலிமைக்கும் மக்கள் மத்தியில போய் அவர் சேர்ந்துறதுக்கும் எதிர்ப்பு குழு எது எதிர்த்து எதுவும் பேச முடியாம மக்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு பொது வெளிக்கு வந்துட்டார். ஒரு காரணம் சொன்னார், நாம் இவ்வளவு நாள் பேசக்கூடாது என்று நினைத்திருந்தோம், சீமானை பற்றி எதுவுமே பேசக்கூடாதுன்னு நினைத்திருந்தோம், ஆனால் அந்த காலகட்டம் எல்லாம் முடிந்து விட்டது, சீமான் வளர்ந்து விட்டான், அதனால் இனிமேல் சீமானை நாம் பேசாமல் இருந்தால் நம்மை விட மிகப்பெரிய கோமாளி, நம்மை விட மிகப்பெரிய சோமாரி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று இந்த சுபவீர பாண்டியன் தான் தெளிவா பேசினாரு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ எல்லாருக்கும் சொல்லிட்டு அவர் வெளியே வந்துட்டார். சைதையில் செந்தமிழன் சீமான் அவர்களை எதிர்த்து தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்காக அவர் எதிர்த்து பொதுக்கூட்டம் நடத்துவதாக ஐயா சுபவீர பாண்டியன் இன்னைக்கு தெரு தெருவா சோறு வட்டி ஓட்டுகிறாரு. நல்ல வேலை கொடுக்குறாங்க. திராவிட தமிழர் பேரவை, திராவிடம் தமிழர் பேரவை. ஏன் ஏன் அவனுக்கு வயசாகி போச்சு, உனக்கு என்னத்துக்கு உனக்கு திராவிடம் தமிழர் பேரவைன்னு வச்சுட்டு போ, தமிழ்நாட்டுல தானே இருக்கிற, எங்கேயாவது அது மாதிரி எங்கன்னா ஒரு மாநிலத்தை போய் பார்த்துருக்கிறியா? எங்கேயாவது திராவிடத்திலிருந்து ஆந்திரா பேரவை, திராவிடத்திலிருந்து கேரளா பேரவை, திராவிடத்திலிருந்து மலையாள பேரவை, கன்னட பேரவை எங்கேயாவது பார்த்துருக்கிறியா நீ? உங்களை மாதிரி கோமாளிங்க தான் பாக்குறோம் நாங்க. திராவிட தமிழர் பேரவை, அதாவது இப்படி சா இவர் இப்படி சாப்பிட மாட்டார், இப்படி போய் அப்படி சுத்தி வந்து இப்படி சாப்பிடுவார், எப்பவுமே அப்படிதான் சாப்பிடுவார் இந்த சுபவீர பாண்டியன். அதனால இன்னைக்கு சீமானை பத்தி பேசியே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். எப்படி எப்படியோ குட்டிக்காரன் அடிச்சாரு, உழுந்தாரு, பிறண்டாரு, எப்படியாவது சீமானை சமாளிக்க முடியாதா, சீமானை எப்படியாவது வென்றுட முடியாதா அப்படின்னு எவ்வளவோ போராட்டம் பண்ணி பார்த்தாரு, முடியல. இனிமேல் நாம பொதுக்கூட்டம் நடத்தி தானே சீமானை எதிர்க்க முடியும் அப்படின்னு கொஞ்ச நாள் முன்னாடி கல்லூரிகள்லாம் போய் பேசினாரா, மாணவர்கள் மத்தியில போய் பேசினாரா, ஒன்னும் எடுப்படல. ஏன்னா எல்லா மாணவர்களும் இன்னைக்கு போற கல்லூரிகள் ஃபுல்லா இருக்கிற மாணவர்கள்லாம் எல்லாரும் சீமானை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டான். இவர் அந்த கல்லூரி வாசலுக்கு போனாலே யார் யா நீ தீகால இருந்து வாரியா, சீமானை பத்தி பேசுற நீ தானே, ஒழுங்கா ஓடி போயிடுன்றான். இன்னைக்கு மாணவர்கள் எல்லாம் எந்த மாணவர்கள் கல்லூரியில போனாலும் சீமானை தவிர இன்னைக்கு தமிழர்களுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர் வேற சீமானை தவிர வேற யாரும் இல்லடா. இனிமேல அடுத்த தேர்தலில் மாணவர்கள் அனைத்து கல்லூரி மாணவர்கள் வாக்கு சீமானுக்கு தான் முடிவுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு மாணவர்களும் வந்துட்டாங்க. அந்த மாணவர்கள் பதிவெல்லாம் இன்னைக்கு யூடியூப்ல இருக்குது, எடுத்து பார்த்தியா நல்லா தெளிவா தெரியும். அதனால இப்ப கல்லூரிகளுக்கு போறத இவர் விட்டுட்டாரு. இனிமேல் கல்லூரிகள் அது எடுப்படாது. இன்னைக்கு எல்லா மாணவர்களும் விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. அதாவது இந்த திராவிட மாடல் மாதிரி அந்த ஏழு நிலைமையில இருக்கிறாங்கல்ல, இந்த கீழ்நிலையில இந்த நூறு இருநூறு குட்டா ஓட்டு போடுறாங்க, அந்த மக்கள்கிட்ட எப்படியாவது போய் பேசி ஈஸி வாங்கிடலாம். ஆனா படிச்சவங்கிட்ட போய் சமாளிக்க முடியுமா? அது சமாளிக்க முடியாது. படிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து விழிப்புணர்வு பெற்று வந்துட்டான். அதனால மாணவர்களும் இன்னைக்கு வந்து நாம படிச்ச காலத்துல இருந்த மாணவர்களை விட இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் மிக தெளிவாகவே இருக்கிறாங்க. அதை வந்து நாம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கல்லூரியில போய் மாணவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தாரு. ஒவ்வொரு மாணவர்களும் நாம கூட அவங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டோம். அந்த அளவுக்கு தெளிவான கேள்விகளை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்கிட்ட வந்து முன்னு வச்சான். அந்த வார்த்தை ஒவ்வொரு கேள்விக்கும் மிக தெளிவாக பொருளாதார அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்விகள், அந்த பொருளாதார ரீதியிலான எல்லா கேள்விகளுக்கும் அன்னைக்கு பதில் கொடுத்தவர் செந்தமிழன் சீமான். மாணவர்கள்லாம் அன்னைக்கு ஆடி போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு எந்த அரசியல் தலைவனும் எங்களுக்கு வந்து பாடம் எடுத்தது இல்ல. அதனால அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் இன்னைக்கு இனிமேல் எங்களுக்கு அரசியல் குரு என்ற மாதிரி இன்னைக்கு அது எல்லா கல்லூரிகளும் இன்னைக்கு போய் சேர்ந்துருச்சு. அதனால எல்லாரும் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி மாணவர்களா கல்லூரி மாணவர்களா நாம் தமிழர் கட்சின்னு ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு சுபவீர பாண்டியனுக்கு எந்த கல்லூரி வாசகம் போன முடியல, எல்லா மாணவர்களும் திருப்பி அடிப்பான் போல. அதனால இப்போ பொதுக்கூட்டம் போற போயிட்டாரு. எங்க சைதாப்பேட்டையில வந்து பொதுக்கூட்டம் வந்து அறிவிச்சிட்டாரு. யா எதுக்காக? எங்க அண்ணன் இந்த தங்கசாலையில கூட்டம் போட்டாரு, பாரதியார் நினைவு நாள் பொது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துல. அந்த பொதுக்கூட்டத்துல பெரியாரை பத்தி பேசிட்டார். உண்மைதானே பேசினாரு? பெரியாரை பத்தி பொய்யா பேசினாரு? தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு. தமிழ் காட்டு மிராண்டி மொழி சொன்னாரா இல்லையா? எடுத்து விடுதலை பத்திரிகையில பாரு. சுப வீரபாண்டியன், நீ தீக்கால இருக்கிற ஆள் தானே, நீ திராவிட பாரம்பரியம் தானே. தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு பெரியார் சொன்னாரே இல்லையா? தமிழர்கள் காட்டு மிராண்டிகள் அப்படின்னு என்ன எதுக்கு அர்த்தம்? அது தமிழர்கள்லாம் காட்டு மிராண்டிகள்னு அர்த்தம். மொழி காட்டு மிராண்டி மொழின்னா அப்போ அதை பேசுறவன் யாரு? தமிழர்கள்லாம் காட்டு மிராண்டி தான் அர்த்தம். அப்போ பெரியார் அப்ப தமிழர்கள்லாம் என்ன சொல்ல வர்றாரு? நீ போய் ஆந்திராவுக்கு தெலுங்குலாம் காட்டு மிராண்டின்னு சொல்லுவியா? தமிழ்நாட்டை சொல்லிட்ட எல்லாரும் ஏத்துக்கணும் உன்னை தந்தைன்னு சொல்லிவிட்டான். அப்ப இனிமேல் இப்பதான் எங்களுக்கு தெரியுது நீ தந்தை கிடையாது, நீ வந்து எங்களெல்லாம் காலி பண்றதுக்கு வந்து ஆந்திரா குரூப்ல இருந்து வந்த ஒரு ஆளு. அதனால தமிழர்களையும் தமிழரையும் ரொம்ப இழிவாக பேச ஒரு ஆளுன்றது தெளிவா அன்னைக்கு வந்து அன்னைக்கு பாரதியார் நினைவு பொதுக்கூட்டத்துல அழகா பெ பெரியாரை பத்தி பேசினாரு. இது வந்து மக்கள் மத்தியில மிக தெளிவா போய், ஓ பெரியார் இவ்வளவு ஏமாத்தி இருக்கிறாரா, இவ்வளவு பண்ணிருக்கிறாரா, துரோகங்கள் பண்ணியிருக்கிறாரா தமிழருக்கும் தமிழர்களுக்கும் அப்படின்னு. அதனால அவரு உண்மையை பேசினாரு. இப்ப அந்த உண்மையை நீ எப்படி வந்து பொய்யாக்க போற, எல்லாத்தையும் மறுக்க போறியா? ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களே, அண்ணன் செந்தமிழன் பி சீமான் பேசுனதெல்லாம் அவரு எடுத்த கவத்தின் இதுல இருந்து பேசல. உங்க பெரியார் வெளியிட்டு இருந்தார் பாரு விடுதலை பத்திரிகை, அந்த விடுதலை பத்திரிகையில வந்த செய்தியைத்தான் பேசினார். அவர் பாய்கில ஒரு துண்டு சீட்டு மு க ஸ்டாலின் மாதிரியா உதயநிதி மாதிரியா துண்டு சீட்டு எடுத்து வச்சுன்னு பேசலீங்க ஐயா. அவர் எடுத்து வச்சு பேசுறது உங்க விடுதலை பத்திரிகையில ஐயா பெரியாரு அந்த காலகட்டத்துல என்னென்ன தமிழர்களை பத்தி பேசினாரோ எல்லாத்தையும் தெளிவா ஆதாரத்தோட எடுத்து பேசியிருக்கிறாரு. அதை போய் நீங்க பெரியாரை இழிவுபடுத்தி விட்டா சீமான்றது எப்படி நீங்க மெய்ப்பிக்க போறீங்க? உங்கள் கூட்டத்தை நாங்களும் வந்து பார்க்க போறோம். நீங்க எப்படி பெரியாருக்கு வக்காலத்து வாங்க போறீங்க அப்படின்னு நாங்க பார்க்க போறோம். என்ன பேசுவீங்க? பெரியாரை விட பெண் உரிமை பேசணும் யாரும் இல்லைன்னு சொல்ல போறீங்க. இதுதானே? அப்பேற்பட்ட பெரியாரை ஒரு சீமான் வந்து இழிவுபடுத்தி விட்டார் இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஏன்னா நான் இங்கிருந்தே சொல்றேன் பாரு, அண்ணன் செந்தமிழன் சீமானத்துக்கு பேசுறதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த கேள்விக்கு ஒரு பதிலும் உங்ககிட்ட கிடையாது. ஆனா நீங்க மாத்தி பேசுவீங்க. பெண்ணுரிமைக்கு போராடினார், ஆஹ் இன்னிலாம் இன்னைக்கு வந்து பெண்கள்லாம் வந்து அடிமையா இருந்திருப்பாங்க பேசுறாங்க. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் தான் பெண்கள்லாம் வேலைக்கு போறாங்க, பேக் மாட்டிக்கின்னு இன்னைக்கு ஒரு தொடர் வண்டி முழுக்க பெண்கள் தான் போறாங்க. அங்க நான் பெரியார போய் அந்த பெண்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாரு. இன்னைக்கு ஆந்திரா பெண்கள் கூட தான் எல்லாரும் வந்து வேலைக்கு போறாங்க, படிச்ச பெண்கள் ஆயிட்டாங்க. அங்கெல்லாம் நான் பெரியாரா போய் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினாரு. கேரளாவில போய் பாருங்க, இன்னைக்கு முழுக்க எழுபது சதவீதம் பெண்கள் வந்து இன்னைக்கு வேலை செய்யறாங்க, அலுவலகத்துக்கு போறாங்க. அங்க நான் பெரியார போய் கேரளாவில போய் அந்த பெண்களுக்கு பாடம் எடுத்தாரு. காலத்தின் கட்டாயம், அறிவு, அறிவியல் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, இப்ப இந்த இதெல்லாம் வளர்ந்து வரும் காலகட்டத்தை தானா பெண்கள் வந்து முன்னேறி போறது சகஜம், அது வழக்கம். அப்படித்தான் எல்லா மாநிலம் இன்னைக்கு எல்லா பெண்களும் முன்னேறி இருக்கிறாங்க. அதுதான் தமிழ்நாட்டிலே நடந்தது. இதைத்தான் பேச போறீங்க. நாங்க இருந்து இருந்து உட்காந்து சொல்றோம். இதை இதை சொல்லி விட்டு சீமான் இவரை இழிவுபடுத்தினா சொல்ல போறீங்க. இதுக்கு நாங்க பல முறை பேசிட்டாரு எங்க அண்ணன் ஐயா பெரியார் தான் பெண்ணுக்கு உரிமைக்கு போராடினார் சொல்றதை நாங்க ஏ மறுக்கல. அவர் மட்டும்தான் போராடினார் என்றதை நாங்க ஏற்கல. அதுக்கு முன்னாடியே எங்க பாட்டன் முப்பாட்டெல்லாம் எல்லாரும் போராடிட்டாங்க போராடிட்டாங்க. எங்க பாட்டன் இரட்டைமலை சீனிவாசன் இருந்தாரு, அவரு என்ன பெண் உரிமைக்கு பேசலையா? எங்க பாட்டன் அயோத்திதாச பாண்டியர் இருந்தாரு, அவரு பெண் உரிமைக்காக பேசலையா? எங்க பாட்டியார் வேலுநாச்சியார் வந்து பெரிய வீரமிக்க வாழத்து செஞ்சுதான் அவங்க எல்லாம் நீங்க தான் பகுத்தறிவு ஊட்டி நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பிறந்த இந்த நாட்டை ஆட்சியா செஞ்சுட்டு போலையா? அப்புறம் தமிழர்கள் பெண்கள்லாம் தமிழ் பெண்கள்லாம் முட்டாளா இருந்தாங்களா? அப்ப சுபவீரபாண்டியன் என்ன சொல்ல வர போறாரு அன்னைக்கு மேடையில?
இதற்கெல்லாம் நீங்க என்ன பேசுவீங்கன்றத நாங்க முன்கூட்டியே பேசுவோம். நீங்க பேசுங்க. அடுத்து அதற்கான பதில் எங்க அண்ணங்கிட்ட இருந்து உங்களுக்கு அடுத்த பொதுக்கூட்டத்துல வரோம். நாங்க உங்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்க இனிமேல் பெரியாரை பத்தி என்ன பேசினாலும் தமிழ்நாட்டுல எடுபடாது, எடுபடாது. அவர் வந்து பெண்ணுரிமை தமிழை வந்து குட்டி சவராக்கினவர், தமிழை நாசமாக்கினவர், தமிழ் இனத்தை நாசமாக்கினவர், எல்லாரையும் காலி பண்ணி இன்னைக்கு மொத்தத்தையும் மொத்த பேரும் தமிழ் அண்ணா அல்லாதவன் தான் இன்னைக்கு வந்து உட்கார வச்சுட்டு போயிருக்கிறாரு. அதனால நீங்க பேசுங்க, உங்களுடைய பேச்சுக்கு அடுத்த பதில் எங்களுக்கு கிடைக்கும். சுந்தரவல்லின்னு சொல்லி ஒரு அம்மா இருக்கிறாங்க. எனக்கு அந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப நாளா எனக்கு சந்தேகம், அந்த அம்மா திமுகவில் இருக்கிறாங்களா, இல்ல திராவிட க கட்சியில இல்ல பெரியார் கட்சியில இருக்கிறாங்களா, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறாங்களா? இது எனக்கு மிகப்பெரிய குழப்பம் வந்து இந்த அம்மா கிட்ட இருக்குது.
ஐயா, அவங்க பெரிய கம்யூனிஸ்ட் வாதிங்க.
அந்த அம்மா கம்யூனிஸ்ட் நான் சொல்றீங்க இல்லையே.
ஆமாங்க, ஏன்னா ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்காங்க, நீ திராவிடத்தை என்ன அடிச்சாலும் நான் வரமாட்டேன், நான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு இருக்காங்க. ராஜம்மாள் கூட ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காங்க.
அந்த அம்மா பேசுனதெல்லாம் பார்த்து எல்லாம் திராவிடத்துக்கு கூலி மாரடிக்கிற வேலையை பாக்குற மாதிரி தானே நமக்கு தெரியுது. அந்த அம்மா அந்த அம்மா கம்யூனிஸ்டே இல்லையே, நீங்க எப்படி அந்த அம்மா போய் கம்யூனிஸ்ட்? நீங்க கம்யூனிஸ்ட் இருக்கலாம் இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அவங்க கம்யூனிஸ்ட் இருக்கணும் நல்லா தெளிவா பேசுவாங்க. அவங்க அரசியல் வந்து தெரிஞ்சவங்க, அரசியல் புரிஞ்சவங்க. இந்த அம்மா வந்து அரசியல் தெரிஞ்சவங்களா தெரியல. நம்ம ஒரு போ போட்டோ ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. இப்போதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில பார்த்தேன் பார்த்தேன் ஒரு மீம்ஸ்ல. சமீபத்தில் முதலமைச்சர் இருந்த சோரோட்டியை வந்து ஒரு பாட்டியம்மா செருப்பேத்தி வீசிட்டாங்களாம். செருப்பேத்தி வீசிட்டாங்க, அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அது அந்த அம்மாவுக்கு எப்படியும் ஒரு எண்பது வயசு இருக்கும் போல அந்த கேள்வி. செருப்பை தூக்கி அடிச்சுட்டு இருக்குது அந்த இதுல, அது அடிச்சுட்டு போயிடுச்சு. போங்கடா படுப்பாங்களா நாசமா பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த பாட்டிய இன்னைக்கு சுத்து போட்டு தேடுறாங்களாம் தமிழ்நாட்டுல வந்து. அந்த அவமதிச்ச அந்த பாட்டி யாரு, எண்பது அந்த கிழவியை தூக்கினுவாங்க அப்படின்னு அந்த அவை சண்முகில தேடுவாங்க பாருங்க. அந்த கமதாசுக்க கிழவியை போட்டு சுத்து போட்டு தேடுற மாதிரி யார் அந்த பாட்டி, அந்த யார் அந்த பாட்டின்ற மாதிரி இந்த பாட்டி யாருன்னு சொல்லி இன்னைக்கு வந்து திராவிட மாடல் அரசு சுத்து போட்டு அதுக்கு ஒரு போலீஸு, அதுக்கு நிறைய காவல் காவல்துறையெல்லாம் ஸ்பெஷல் டீம் அமைச்சு வந்து அந்த கேள்வி எப்படியாவது பிடிங்க, அந்த கேள்வியை பிடிச்சி தூக்கினுவாங்க, அதுக்கு வழக்கு போடுங்கன்னு சொல்லி தேடுறாங்களாம். அதுல போகும்போது நம்ம தம்பி ஒருத்தன் பாக்குறான், அந்த கேள்வியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியா அந்த கேள்வியை கண்டுபிடிச்சிங்களா, யார் அந்த கேள்வி வேணும்னு தூக்கி இப்படி காட்டுறான். பார்த்தா அது வேற யாரும் இல்லை, நம்ம சுந்தரவல்லி தான். அதை நாங்க நினைச்சோம் ஏதோ அந்த அம்மா குமரின்னு பார்த்தா, அந்த அம்மாவை பார்த்தா நான் இப்பதான் பாக்குறேன் அந்த அம்மா போட்டோ, இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல. பார்த்தா அந்த அம்மா உண்மையிலேயே அந்த பாட்டி மாதிரி தான் இருக்குது, இந்த அம்மா தான் அந்த அம்மான்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து எடுத்து போட்டிருக்கிறான். சொல்ல வர்றது என்னன்னா, இந்த திராவிட மாடல் அரசுக்கு அந்த பாட்டியை போய் தேடுறீங்களே, அந்த பாட்டி வந்து எங்கேயும் அடிச்சுட்டு போச்சு, அந்த பாட்டி அது முகம் காணோம், பின்னாடி மட்டும்தான் தெரியுது. அது எந்த பாட்டின்னு நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும்? அது சொல்ல முடியாது. அதை விட்டுடுங்க. அதை விட்டுட்டு போய் அது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பெண் ஒன்று நடந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை அதை போய் கண்டுபிடிங்க. அதில் போய் யாரோ இன்னைக்கு வந்து சாருன்னு சொல்றான், அந்த சாரு யாருன்ற கேள்விக்கு இது வரைக்கும் விடை கிடைக்காம தேடிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கான பதிலை வந்து போலீஸ் துறை, இந்த காவல்துறையை கண்டுபிடிக்க சொல்றதா இந்த திராவிட மாடல் அரசு? இந்த பாட்டியை போய் தேடி கண்டுபிடிக்கின்றாங்களே, இந்த நாடு விளங்குமா இது? அது எண்பது வயசு பாட்டி, தொண்ணூறு வயசு இருக்கும் பொழுது நான் அந்த புகைப்படத்துல பார்த்தேன், அதை பின்னாடி தான் இருக்குது. அந்த பாட்டி இப்படி தூக்கி போடுறது வந்து தெரியுது. ஆனா அதுக்கு எண்பது தொண்ணூறு வயசு இருக்கும். அந்த அந்த பாட்டியை கூட்டு வந்து என்ன பண்ண போறீங்க? அது கூட அதுக்கு இருக்கிற எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறது தெரியல. அதனால அது வந்து கோபத்துல தூக்கி போட்டு போயிடுச்சு. அதை ஒரு கதையாத்துன்னு போலீஸை விட்டு தேடுங்க, இதை போய் தேடுங்க, அந்த திமுக சார் யாரு அப்படின்னு தேடுங்க. அதுல அந்த அதுல முக்கியமா இன்னும் சில பேசப்படாத செய்திகள்லாம் நிறைய இருக்குது. ஆனா சீமான் அவர்கள் பல கேள்விகள் வந்து அன்னைக்கு முன் வச்சிருக்கிறார் செய்தியாளர்கள்ல. பின்னாடி இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்குது. உங்க திமுக சேர்ந்தவன் அப்படின்றதால அவனுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு துணியை அந்த சுத்திட்டு கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து தூக்கி படுக்க வச்சு இல்லையா, அந்த மாதிரி கதை இவங்க கதை. குற்றவாளிகளை இவங்களை பாதுகாக்கிறது தான் இந்த திராவிட மாடலோட அரசு. இதையெல்லாம் கேட்கறதுக்கு, இதையெல்லாம் துப்பு துலக்கிறதுக்கு, இதையெல்லாம் விசாரணை பண்ணி இது பின்னணியில இருக்கிறவங்களாம் பிடிக்கிறதுக்கு, இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு அரசாங்கம் தயாரா இல்லாம ஒரு கேள்வி போய் செருப்பு கட்சின்னு அதுக்கு போய் ஒரு ஸ்பெஷல் குழு ஒன்று போட்டு தேடுறீங்களே, இது எந்த வகையிலையா இது நியாயம்? இது இது நாடு எங்க போயிடுதுன்னு தெரியல. மக்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு செய்தி என்னன்னா, இன்னைக்கு ஐயா முதலமை முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, சமத்துவத்திற்காகவே உருவான கட்சி திமுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாங்களும் தான் பலமுறை கேட்டுட்டோம் இந்த கேள்விக்கு பதில். சமத்துவத்திற்காகவே உருவான கட்சி ஐயா அது திமுக, அப்ப அந்த கட்சியில அவ்வளவு சமத்துவம் இருக்குதா அப்படின்னு. இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு நாங்களும் பாக்குறோம், உங்க கட்சி சமத்துவம் அவ்வளவு சமத்துவம் இருக்குதுன்னா அறுபது ஆண்டு காலமா உங்க உங்களை தவிர வேற யாருமே அந்த அமைச்சர் பொறுப்புக்கு முதலமைச்சரோ துணை முதல்வரோ வேற யாரும் வெளியிலிருந்து ஒருத்தர் கூட வரலைங்களே ஐயா. உங்க அப்பா கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு, அதுக்கப்புறம் அவருக்குள்ள மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்க முதலமைச்சரா இருக்கிறீங்க. உங்களுக்கு பிறகு இப்போ உங்களுடைய வாரிசு உதயநிதி துணை முதல்வராக வந்துட்டாரு. அதுக்கு பிறகு இன்னொருத்தர் இன்பநிதி இருக்கிறாரு, அவர் வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த முதல்வர் பதவி அவருக்கு கொடுப்பாரு. அப்போ சமத்துவம் வந்து உங்க கட்சியில எங்க இருக்குது அப்படின்னு தான் எங்களை நாங்க வந்து தேடுறோம்.
அறுபது ஆண்டு காலம் உங்க கட்சியில் இருக்கிற தொண்டர்கள்லாம் இது தெரியல, ஒருத்தனுக்கும் தெரியல. எல்லாம் வந்து கூலிக்கு மாரடிக்கிறான். ஒரு முந்நூறுரூவா கொடுத்தா போதும், அன்னைக்கு ஒரு பதிவு எடுத்து போட்டு வெளியே அனுப்பிச்சிட்றான். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஊபீஸ் இதை பதிவு பண்றதுக்கு ஒரு கூட்டம், என்ன கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம். இவனுக்கெல்லாம் இந்த நீங்க சொல்ற சமத்துவத்தை பத்தி அவனுக்கு யாருக்காவது தெரியுமான்னா ஒருத்தனுக்கும் அந்த சமத்துவத்தை பத்தி தெரியாது. யாராவது கேட்பானான்னா அதை கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தாரு. எங்க அண்ணன் திருமாவளவன் ஒரு கட்சியில ஆதவ அர்ஜுன் இருந்தாரு அந்த கேள்வி கேட்கறதுக்கு. அந்த கேள்வி கேட்கிறாருன்றதுக்காகவே அண்ணன் திருமாவளவனை டார்ச்சர் பண்ணி அந்த ஆதவ அர்ஜுனை நீ வெளியேத்துறனா நீ எங்க கூட்டணியில இருக்க முடியாதுன்னு பெரிய கட்டளையை போட்டீங்க. அந்த ஆதவ அர்ஜுனை எங்க அண்ணன் வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அந்த ஆதவ அர்ஜுனும் வெளியே போயிட்டாரு. இன்னைக்கு இந்த கேள்வியை கேட்கறதுக்கு வேற உங்க கூட்டணியில ஒரு கட்சிக்கு யாருக்கும் வந்து தைரியம் இல்லை, யாரும் கேட்கவும் மாட்டான். உங்க ஊபிஎஸ்லாம் யாராவது கேட்பாங்க, நாங்க அறுபது ஆண்டு காலம் உங்க கட்சியில இருக்கிறாங்க தலைவரை, நம்ம வேற யாருக்குமே வந்து அது தகுதி இல்லையா? இவ்வளவு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு யாருக்கும் தகுதி இல்லையா? இவ்வளவு தமிழர்கள் வந்து இருக்கிறாங்க, இவ்வளவு மூத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் இல்லையா? இந்த தகுதியெல்லாம் யாருக்குமே இல்லாத தகுதி உங்க குடும்பத்துல மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு எந்த ஊபிஸாவது கேட்பானான்னு பார்த்தா ஒரு ஊபிஸும் கேட்க மாட்டான். இதுல எங்கங்க ஐயா தா சமத்துவம் இருக்குது உங்க கட்சியில? நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு நிகழ்ச்சியில ஒரு ஐயா முதல்வர் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் பக்கத்துல நம்ம ஆ ராசா போறாரு. ஆ ராசா போய் மெதுவா அவர் பக்கத்துல போய் அப்படி உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அங்க இருந்து உதயநிதி வராரு. அப்படி வந்த உடனே இவரு ம் அப்படின்றாரு. அண்ணா ஆ ராசா அப்படியே பவ்யமா எழுந்துக்கிறாரு. எழுந்து அப்படி போயிட்டு நான் அப்படியே உட்காந்துக்கிறேன், நீங்க வாங்க ஐயா. உதயநிதியை கூப்பிட்டு இங்க உட்காரு. சமத்துவம், சமத்துவம் உருவான கட்சி. நான் எங்க வழக்கு சொல்ல வந்து ஒரு ஆதி தமிழர், உங்களுடைய வழக்கு சொல்ல ஒரு ஆதி திராவிடர். என்ன உங்க பக்கத்துல உட்காரத்துக்கு அவருக்கு தகுதி இல்லையா? ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சரா இருந்தவர், மத்திய அமைச்சரவையில இருந்தவர், தகுதி இருக்கிற ஒரு ஆளுக்கு உங்க பக்கத்துல உட்காரத்துக்கு தகுதி இல்லைங்களே முதலமைச்சர் அவர்களே. இல்ல அப்போ அந்த இடத்துல வந்து யாரை உட்கார வைக்கிறாங்கன்னா உதயநிதியை கூப்பிட்டு உட்கார வைக்கிறார். நீங்க அப்படி போய் உட்காருங்க. உங்க சமத்துவம் எங்கங்க ஐயா போச்சு? இதுதான் சமத்துவமா? இதுதான் சமூக நீதியா? சென்னை மாநகராட்சி மேயர் அந்த பிரியா அவங்க வர மீட்டிங் அது, அதுல முதலமைச்சர் போய் உட்கார்றாரு. அந்த முதலமைச்சர் உட்கார்றாரு. இந்த அம்மா போய் பக்கத்துல உட்கார போது, அவர் ராசானால உட்கார்ந்தாரு, எழுப்பிட்டாரு. இந்த அம்மா போய் உட்கார போது, உட்கார போகும்போது புடிச்சு நீ அந்த பக்கம் போ அப்படின்னு அந்த அம்மா அந்த பக்கம் தள்ளி உதயநிதி, அதே உதயநிதியை கூப்பிட்டு அங்க உட்கார வைக்கிறாங்க. சமத்துவத்துக்கானே உருவான கட்சி. இதெல்லாம் வந்து ஏன் சொல்றேன்னா, இந்த திமுக ஊபிஸ் இருக்கிறீங்கல்ல, இந்த திமுக ஊபிஸ்ங்க தெரிஞ்சுக்கணும். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இதெல்லாம் எங்க இருக்குது, இந்த இடத்துலயே இருக்குதான்னு, உங்க முதலமைச்சர் பக்கத்துல இருக்குதான்னு நீங்க பார்க்கணுன்றதுக்காக தான் இதையெல்லாம் நாங்க பதிவு பண்றோம். அதனால அன்னைக்கு அந்த மாநகர மேயர், மாநகர மேயர் மிகப்பெரிய பதவி, மாநகர தந்தை அப்படின்னு அன்னைக்கு நாம வந்து ஆண் மேயர் வரும்போது ஐயா சிவரா சிவராமன் எல்லாம் இருந்தாரு. அவ்வளவு பெரிய பொறுப்பு வகிச்ச அவர் சிலை இன்னைக்கு தங்க சாரியில ஒரு பெரிய சிலை இருக்கு முதல் மேயர்ன்றதால. அந்த பகுதி அந்த இடத்துல ப பதவி வகிக்கிறது தான் இன்னைக்கு அந்த அம்மா மேயர் பிரியா.
அந்த மேயர் பிரியாவுக்கு முதலமைச்சர் பதவியில் உட்கார தகுதி இல்லையா? அந்த இடத்துல அவரு துணை முதலமைச்சர் உதயநிதி மட்டும். அப்போ துணை முதலமைச்சர்லாம் இல்லை அவரு, இப்பதான் அதுக்கப்புறம் தான் துணை முதலமைச்சர். நான் சொல்றதெல்லாம் இவர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்தது. இந்த சமூக நீதிக்கெல்லாம் யா போய் யாருக்கிட்ட போய் நாங்க வந்து சொல்றது? இதையெல்லாம் நாங்க உங்க எங்க எங்க தம்பிங்கெல்லாம் தெரியும், அங்க சமூகமும் இல்லை, சமூக நீதியும் இல்லை, சமத்துவம் இல்லைன்றது நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியும். ஆனா திமுகவில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றதுக்காக தான் பதிலையெல்லாம் உங்ககிட்ட வைக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோன்றதை தெரிஞ்சுக்கணும். உங்க சமூக நீதியும் சமூக சத்துவம் இனி யாரும் கேட்க மாட்டாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்வர் அவர்களே.